மகிமையின் கிரீடம். 1919ஆம் ஆண்டில் துருக்கி சேனை 40 ஆர்மேனிய போர் வீரர்களை சிறைப்பிடித்தது. அவர்கள் கிறிஸ்தவ பற்றுறுதி உள்ளவர்கள். அவர்களிடம் உங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையை விட்டுவிட வேண்டும் என்று துருக்கி சேனை ஆணையிட்டது. ஆனால் ஆர்மேனிய வீரர்கள் கிறிஸ்துவை மறுதலிக்க மறுத்துவிட்டனர். ஆர்மேனியர் அனைத்து இன்னல்களையும் சகித்தனர். துருக்கியர் அவர்களை ஓர் ஏரியின் கரைக்கு கொண்டு சென்றனர். கிறிஸ்துவை மறுதலிக்க இன்னும் தருணம் தந்தனர். ஆனால் ஆர்மேனியர் எங்கள் உயிர் மூச்சு இயேசு பெருமானே என்று அறுதியிட்டு இறுதியாக கூறிவிட்டார்கள். பின்பு எகிப்து தேசத்து முகமதிய அதிகாரி ஒருவர் வந்து அவர்களின் உடுப்புகளை உரிந்து தண்ணீரில் இறங்கி நிற்க கட்டளையிட்டார். ஆர்மேனியர்கள் நமது மகிமையின் மன்னனை மீண்டும் காண்போம் என்று ஒருமித்து கூறிக்கொண்டார்கள். அடுத்த நிமிடத்தில் உடல் மரத்து அவர்களில் ஒருவன் கீழே விழுந்தான். அப்பொழுதே காயப்பட்ட கைகளுடன் ஒருவர் தோன்றி விழுந்த மனிதனது ஆவிக்குரிய சரீரத்தில் பிரகாசமான கிரீடம் சூட்டியதை அம்முகமதிய அதிகாரி கண்டார். அநேக ஒளிமயமான தேவதூதர்களையும் கண்ட அவருக்கு திகில் உண்டானது. இவ்வாறு நிமிடந்தோறும் ஒவ்வொருவராக கீழே விழ அவர்கள் அனைவரும் கிரீடம் சூட்டப்பட்டனர். இவ்வாறு 39 கிரீடங்கள் சூட்டிய பின்னர் 40வது கிரீடம் வந்து வானத்துக்கு திரும்பி போவதை கண்டார். ஏனெனில் 40வது மனிதன் கிறிஸ்துவை மறுதலிக்கவே அவர் கரையேற்றப்பட்டு தீக்காய்ந்து கொண்டிருந்தான். இந்நிகழ்ச்சி முகமதிய அதிகாரிக்கு ஆச்சரியமாயிருந்தது. அற்புதங்களை கண்முன் கண்டார். அந்த 40வது கிரீடத்தை பெற்றுக்கொள்ள விரும்பினார். தம் உத்தியோகத்தை விட்டுவிட்டு கிறிஸ்தவரானார். கிறிஸ்து அருளும் மகிமையின் கிரீடத்துக்கு யார் அருகதையோ அவர்களுக்கே அது கிட்டும். நன்றி.